வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து மொத்தமாக 1.5 ஏக்கரு, நல்ல ஒரு அருமையான இடம், குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு, இந்த விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான இடம். தார் ரோட்லேருந்து ஒரு 150 மீட்டர் மண் ரோடு பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஊர் பக்கத்துலேயே இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு ஏதுவான ஒரு அருமையான ஒரு இடம். 1.5 ஏக்கரு குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்தில் கரிவலம்வந்தநல்லூர் அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் இருக்குது. விவசாயம் பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு அருமையான இடம். மண் பார்த்திங்கன்னா கரிசல் மண் தான். தார் ரோட்லேருந்து 150 மீட்ரு மண் ரோடு பாதையில் இடம் அமைஞ்சிருக்கு, பொது பாதை. இதோட விலை பார்த்திங்கன்னா மொத்தமே 10 லட்சம் சொல்கிறாங்க மொத்த விலையே. ஊர் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.